கும்பகோணம் அருகே அரசு மருத்துவமனையில் இரவு நேரத்தில் மருத்துவர் இல்லாததால் நோயாளிகள் அவதி. தமிழக அரசு இரவு நேர மருத்துவரை பணியில் அமர்த்த நோயாளிகள் பொதுமக்கள் கோரிக்கை. தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணம் அருகே பட்டீஸ்வரம் அரசு ஆரம்ப சுகாதார நிலைய மருத்துவமனை அமைந்துள்ளது. இந்த மருத்துவமனைக்கு பட்டீஸ்வரம், சோழன் மாளிகை, தேனாம்படுகை, திருவலஞ்சுழி, ஆரியப்படையூர் உள்ளிட்ட 30க்கும் மேற்பட்ட கிராமங்களில் இருந்து குழந்தைகள் முதல் கர்ப்பிணி பெண்கள், பெரியவர்கள் வரை சிகிச்சைக்காக வருகின்ற முக்கியமான மருத்துவமனையாக இருக்கிறது. இந்நிலையில் இரவு நேரங்களில் மருத்துவர் பரிசோதனை இல்லாமல் நோயாளிகள் பரிதவிக்கின்றனர். மேலும் செவிலியர் மட்டும் பணியில் இருப்பதாலும் கடுமையான காய்ச்சல் மற்றும் பிற நோயாளிகள் வந்தால் கும்பகோணம் பெரியாஸ்பத்திரி அல்லது தனியார் கிளினிக்கில் பார்த்துக் கொள்ளும்படி கூறுகிறார்கள் என நோயாளிகள், பொதுமக்கள் குற்றம் சாட்டுகின்றனர். மேலும் மருத்துவமனையில் இரவு நேரங்களில் மருத்துவர் இல்லாததால் மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள், பொதுமக்கள் மிகவும் சிரமத்திற்கு உள்ளாகின்றனர். மாவட்ட சுகாதார நிர்வாகம் மற்றும் தமிழக அரசு உடனடியாக நடவடிக்கை மேற்கொண்டு பொதுமக்களின் நலன் கருதி இரவு நேர பணியில் மருத்துவரை பணியமர்த்த நோயாளிகள், பொதுமக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். மேலும் MP, MLA, அமைச்சர் உள்ள தொகுதி என்பதால் அவர்கள் சம்பந்தப்பட்ட மருத்துவமனையில் ஆய்வு மேற்கொள்ள வேண்டும் எனவும் பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர்.
தஞ்சாவூர் மாவட்டம் கும்பகோணத்தில் வந்து அரசு ஆரம்ப சுகாதார நிலையம் பட்டீஸ்வரத்தில் வந்து இயங்கிட்டு இருக்கு. இந்த பட்டீஸ்வரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் பகல் நேரத்தில் ஒரு டாக்டர் மட்டும் இருக்காங்க. அவங்க 20 மணி நேரம் வந்து வேலை பார்க்குறாங்க. இரவு நேரங்களில் இங்கே வந்து டாக்டர் வந்து கிடையாது. பகல் நேரங்களில் குறைஞ்சபட்சம் ஒரு 300 பேருக்கு மேலே வந்து இந்த பகுதியில் வந்து சிகிச்சைக்கு வராங்க. இரவு நேரங்களில் வந்து 100 பேருக்கு குறையாமல் சிகிச்சைக்கு வராங்க. இருந்தாலும் இரவு நேரங்களில் இங்கே டாக்டர் வந்து கிடையாது. இந்த பட்டீஸ்வரம் ஆரம்ப சுகாதார நிலையத்தை சுற்றி வந்து கிட்டத்தட்ட வந்து ஒரு 30 கிராமத்துலேருந்து இங்கே வந்து சிகிச்சைக்காக வராங்க. இந்த ஆஸ்பத்திரிக்கு இரவு நேரத்தில் ஒரு டாக்டரை வந்து நியமித்து மாவட்ட சுகாதார நிர்வாகம் வந்து அமைச்சு தரணும்னு பொதுமக்கள் சார்பாக கோரிக்கை வைக்கிறோங்க. இங்கே வந்தாக்க டாக்டர் இல்லை, ஜிஹெச்சுக்கு வந்து போங்க, இரவு நேரத்தில் வந்து டாக்டர் இல்லை, நீங்கள் வந்து ஜிஹெச்சுக்கு வந்து போங்க, இல்லைன்னா ப்ரைவேட் டாக்டருக்கு வந்து பாருங்கள் அப்படிங்கிறாங்க. அது இல்லைன்னா அங்கே வந்து கிளினிக்கு வந்து இந்த டாக்டரே வந்து வச்சுருக்காங்க, அங்கேயே கூட போய் நீங்கள் காட்டுங்க அப்படிங்கிற தகவலையும் வந்து சொல்கிறாங்க. கூடுதலாக இங்கே மருத்துவர் இல்லாத செவிலியர்கிட்ட வந்து என்ன நோய்க்கு என்ன மருந்து கொடுக்குறாங்கன்னு தெரியாத வெறும் மாத்திரை மட்டும்தான் வந்து கொடுக்குறாங்க. ஒரு ஊசியோ ஒரு அது எதுவுமே வந்து கிடையாதுங்க.